அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவினில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தலைவிதி மாறத் தொடங்கும். யாரெல்லாம் என்னுடைய விதி மாறினால் மட்டும்தான் நான் வாழ முடியும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தால் மட்டும்தான் அது நடக்கும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த ஆயத் போதுமானது. நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் எல்லா பிரச்சினைகளுக்கும் திருக்குர்ஆனில் தீர்வு இருக்கின்றது. அதே போலத்தான் நம்முடைய அனைத்து தேவைகளையும் கபூலாக்குவதற்கு திருக்குர்ஆனில் நிறைய மந்திர வார்த்தைகள் இருக்கின்றது. அப்படியாக இன்று நாம் அற்புதமான மந்திரத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயத்தினை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஆயிரம் ஆயிரம் தேவைகள் தலைக்கு மேல் இருந்தாலும் சரி, ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வுலு செய்துவிட்டு ஓரிடத்தில் அமர்ந்து இந்த ஆயத்தை மட்டும் தொடர்ந்து தஸ்பீஹ் செய்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மெஜிக்கை நம்மால் உணர முடியும். அப்படியான அந்த ஆயத் என்னவென்றால் அதுதான் சூரா யாசினில் 82வது வசனமான
إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون.
திருக்குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்காக கொடுத்த அற்புதமான வார்த்தை. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகுக என்று கூறுவது தான். உடனே அது ஆகிவிடும். எப்படியான ஒரு வசனம் என்று பாருங்கள். எப்படியான ஒரு மந்திர சக்தியை அல்லாஹ் இந்த வார்த்தைக்கு கொடுத்திருக்கின்றான் என்று பாருங்கள்.
அல்லாஹ் சுபுஹானஹு தாலா நாடிவிட்டான் என்றால் குன் என்று சொன்னால் போதும், நமக்கு அது கிடைத்துவிடும். இன்னும் இந்த வசனம் ஒரு மெஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசனம்தான். இந்த குன் ஃபயகூன் என்ற வார்த்தை அதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்கின்றது, ஏராளமான பலன்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவை நடக்க வேண்டும் என்றாலும், எப்படியான காரியம் கிடைக்க வேண்டும் என்றாலும், இன்ஷா அல்லாஹ் குன் ஃபயகூன் என்ற வார்த்தையை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செய்தால் போதுமானது. இந்த முழு வசனத்தை எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்றால், பெரிய ஒரு காரியத்தை மனதில் நியத்தாக வைத்துவிட்டு நீங்கள் 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகையை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு அதே இடத்தில் யாரிடமும் பேசாமல் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த முழு ஆயத்தையும் நீங்கள் 313 முறை நீங்கள் ஓதிவிட்டு துஆ செய்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கோரிக்கையை அல்லாஹ் சுபுஹானஹு தாலா கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். எனவே எவ்வளவு பெரிய தேவை என்றாலும் இந்த வாழ்க்கையில் மெஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய, நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த திக்ரை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த திக்ரை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுபஹானஹு தாலா பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.